நெக்ஸ்ட் இந்த செட்டு பாருங்கள், நல்ல கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்டோன் ஃபினிஷிங் உள்ள பெண்டன்ட் வந்து கீழே இந்த ஹேங்கிங்லும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்திருக்கு. நல்ல பெரிய பெரிய ஸ்டோன் வந்திருக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இந்த செயினில் இந்த மாதிரி பால் டைப் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி பட்டை டைப் செயின் வந்திருக்கு. பின்னாடி நல்லா நம்ம இறக்கி போடுற மாதிரி அட்ஜஸ்டபிள் வளையமும் இருக்குங்க. நீங்கள் இது மட்டுமே தனியாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இதை இன்றைக்கி காம்போவாக நீங்கள் தௌசண்ட் ஒன் டபுள் நைனுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இது இந்த ஷார்ட்டாக இதை வந்து நீங்கள் வந்து இதை அட்டிகையாகவும் போடலாம், அல்லது இந்த ஷார்ட் மிடில் ஆரமாக கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா லென்த்தாகவே வரும் உங்களுக்கு. இப்போ இதோட லாங் இதுவும் அதே பெண்டன்ட்டில் இருக்குது பாருங்கள். இதில் இந்த மாதிரி பால் டைப் வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி பட்டை டைப் செயின் வந்திருக்கு. பின்னாடி நல்லா வந்து நம்ம இறக்கி போடுற மாதிரி அட்ஜஸ்டபிளுக்கு வளையம் வந்து இது நீங்கள் ரெண்டும் சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போதுக்கு இந்த ரெண்டையுமே நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு செட்டு, ஃபுல்லாக கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பட்டு சாரி கூடலாம் அதை வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா லென்த்தாகவே வரும் உங்களுக்கு. நான் வந்து இன்றைக்கி நல்லா ஏற்றி போட்டிருக்கேன். நல்லா பின்னாடி வந்து பெரிய வந்து வளையம் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் நல்லா இறக்கியும் போடலாம், ஏற்றியும் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு செட்டு. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.